கேளுங்கள் என் ஸ்டோரியை. தீர்ப்பு எழுவதற்கு முன் தயவு செய்து கேளுங்கள்.
பிறக்கிறப்போ நாங்க ஆண் குழந்தைகளா தான் பிறக்கிறோம்.
என்ன சொல்றீங்க?
ஆனா அதையே நாங்க வந்து அறுத்து வீசுறப்போ அதை நான் பாக்குறப்பெல்லாம், என்ன குளிக்கிறப்போ நான் பெண் இல்ல, பெண் இல்ல, என் மனசு சொல்லுது, என் மூளை சொல்லுது.
சோ சேட்.
அந்த பொண்ணு சொல்றது கரெக்ட் தானே?
மிகப்பெரிய பிரயத்தனம் வந்து இந்த ஆண் உறுப்பை எடுத்து விடுறது தான் வந்து மிகப்பெரிய பிரயத்தனம்.
நம்ம நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
எங்க பெத்தவங்களை மனசு கஷ்டப்படுத்துறது எங்களால தாங்கிக்க முடியல கோபி சார்.
என்ன பங்கு இதெல்லாம்? நாங்கப்பா அதெல்லாம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
என்னடா மச்சான் இந்த மூஞ்சிய போய் ஹனி சனின்னு கொஞ்சிட்டு திரியிற?
பாக்குறவங்களுக்கு இவ என்னதான் இருந்தாலும் பொம்பளை மாதிரி தான். நாம காதலிக்கிற ஒருத்தருக்கு மட்டும்தான் நாம தேவதை.
ஏய், என் ஆளுக்கு என்னடா குறை? அடா தேனடா.
காலையில எந்திரிச்சு முதல்ல வந்து புருஷனுக்கு சோறாக்கணும், அவனுக்கு பணிவிடை செய்யணுங்கிற அவசியம் இல்ல.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
ரெண்டாவது, ஐயோ என் புள்ள ஸ்கூலுக்கு போகணும், காலேஜ் போகணுங்கிற டென்ஷன் இல்ல. காலையில ஹாயா எந்திரிப்போம், காஃபி போட்டு கொடுப்போம். 4 பேர் குழுவா சேர்ந்து பாத்திரம் விளக்குறதா இருந்தாலும் குழுவா சேர்ந்து செய்வோம், சமைக்கிறதா இருந்தாலும் குழுவா சேர்ந்து செய்வோம்.
ரொம்ப பிரமாதம்.
திடீர்னு ஒரு டிவில பாட்டு வருதா, எல்லாம் சேர்ந்து அப்படியே விட்டுட்டு வந்து டான்ஸ் ஆடுவோம்.
சார் நீங்க ரொம்ப காமெடியா பேசுறீங்க.
அப்படியா?
பார்லர்ல ஒரு வாரத்துல நார்மல் லேடிஸ் பாத்தீங்கன்னா 2-3 டேஸ் வருவாங்க.
இந்த மங்கையர்க்கரசியை மறக்க முடியுமா?
ஆனா நாங்க வீக்லி 5 டேஸ் அங்கதான் இருப்போம்.
உன்னையெல்லாம்.
ஆனா எங்களை விட நீங்க தாங்க செலவு பண்றீங்க அப்படின்வாங்க.
அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்? சே சே.
அதுக்கு நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லுவேன். இப்ப 100 லேடிஸ் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு லேடிஸ் ஒருத்தி ரொம்ப அழகா இருப்பா. அவளை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க?
அடா தேனடா.
ஓ பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கு. ஆனா 100 பொண்ணுங்களுக்கு நடுவுல ஒரு thirunangai போனா
என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
அவ பாரு மச்சி, அவ எப்படி பிறந்திருப்பான்னு தெரியல, ஆனா எப்படி வளர்ந்து இப்ப எப்படி மாறி நிக்கிறா. அப்ப எவ்வளவு நமக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா ஒரு திருநங்கைன்னு சொல்லிக்கிறதுல வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பெருமை.
நல்லா தான் இருக்கா, சும்மா திம்முன்னு.
தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில எங்களுக்கு அன்பு அரவணைப்பு அதிகம். நல்ல ஹை லெவல்ல இருக்கவங்க அன்பே கிடையாது.
அப்ப என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
Thank you.
முகத்துல ஒரே ஒரு முடி கண்ணாடியில தெரிஞ்சா கூட அதை எடுத்துடணும். அதை எப்படி எடுத்துடணும்? நாங்க வந்துட்டு பிளேடு அதெல்லாம் வச்சு யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்குன்னு ஒரு பிளக்கர் ஒண்ணு இருக்கும். ஐப்ரோ த்ரெட் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த பிளக்கர். அந்த பிளக்கர்ல அதை பிடிச்சி ஒரு எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டு அந்த ரோமம் கூட வெளியே தெரியக்கூடாது.
Child is flow.
பஸ்லயோ இல்ல யாராவது ஒருத்தர் வந்துட்டு நம்மள கண்டுபிடிக்காம பக்கத்துல ஒரு கேர்ள் வந்து அமைதியா உட்கார்ந்திருந்தா வச்சுக்கோங்க, அதை விட சந்தோஷம் உலகத்துல எங்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்க.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
பொண்ணு விடுங்க, பொண்ணு கூட எங்களுக்கு வந்துட்டு பொண்ணு வந்து எங்களுக்கு வந்து எதிர்ப்பால் இல்ல, சமப்பால்.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு சாமி. நம்ம ரெண்டு பேத்தையும் கடவுள் எப்படி ஒண்ணு சேர்த்திருக்கான் பாத்தீங்களா?
ஒரு பையன் உங்களை மாதிரி ஒருத்தர் வந்துட்டு எங்களை கண்டுபிடிக்காம மேம் கொஞ்சம் நகருங்க,
நக்கல்யா அவனுக்கு,
இல்ல அக்கா கொஞ்சம் நகருங்கன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
குரலே குதூகலமா இருக்கு. இது உன்னையே பிக்கப் பண்ணலாம் போல இருக்கே.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே? கை காலெல்லாம் உதறுது சார்.
ஐயோ, பேசிட்டு இருக்கும்போது உதறக்கூடாதுமா, ஒரு இடத்துல உட்காருங்க, அப்பதான் பேச முடியும்.
கொஞ்சம் சைட் அடிச்சுட்டா வச்சுக்கோங்களேன்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
நம்ம அவ்வளவு அப்படி ஒரு பெண்ணா இருக்குமா சொல்லிட்டு அதுதான் ஒரு பூரிப்பா. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இவ்வளவு நாங்க வலிகளை தாங்கிறத நான் ஃபீல் பண்றேன்.
டேய் பைத்தியமாடா நீ, நான் தான் சொன்னேன்ல அது பொண்ணே இல்ல.
ஆமா, அவ பொண்ணே இல்ல, என் தேவதை.
பிறக்கிறப்ப நாங்க ஆண் குழந்தைகளா தான் பிறக்கிறோம், ஆண் உறுப்போட தான் பிறக்கிறோம். அப்பா அம்மா எப்படி கொஞ்சுவாங்க, கண்ணே மணியே நவரத்தனமே எல்லாம் கொஞ்சுவாங்க.
ஏங்க அவ சொல்றது நியாயம் தானே?
ஆனா அதையே நாங்க வந்து அறுத்து வீசுறப்போ அது எவ்வளவு பெரிய வலியும் வேதனையும்.
யாருங்க இவரு? அடி முட்டாள்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தடி முட்டாளை இப்பதான் பாக்குறேன்.
கரெக்டா தான் சொன்னீங்க.
பெற்றோர்கள் அதுல கனவுகள் அதுல குலைஞ்சு போயிடும்.
ஆமாங்க.
நாங்க எங்களோட பெண் தன்மை அடையிறதுக்காக உடல் ரீதியா உணர்வு ரீதியா எவ்வளவு பெரிய பாதிப்புகளை நாங்க அடையோம்.
அழாதீங்க சார்.
மிகப்பெரிய பிரயத்தனம் வந்து இந்த ஆண் உறுப்பை எடுத்து விடுறது தான் வந்து மிகப்பெரிய பிரயத்தனம்.
I think you are a man of destiny.
அதை நான் பாக்குறப்பெல்லாம் என்ன குளிக்கிறப்போ நான் பெண் இல்லை பெண் இல்லை, என் மனசு சொல்லுது, என் மூளை சொல்லுது,
மனசு மட்டும் உடையக்கூடாது.
அதை எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளோட தான் எந்த ஒரு திருநங்கையும் உருவாகுறாங்க. அதை எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு மன நிறைவு ஒவ்வொரு திருநங்கைக்கும்.
இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள்ள.
யாரெல்லாம் இதுல ரொம்ப அழகு உங்களுக்கு தெரியுறாரு?
இருக்கட்டும் இருக்கட்டும், வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
முதல் 3 அழகான பெண்களை நீங்க இப்ப சூஸ் பண்ணுங்க.
ஐயோ, எப்பவுமே உங்களுக்கு குறும்புதான்.
யாரு?
அவங்கதான்.
வாங்க கீழே வாங்க. ஃபாதரை கூப்பிட்டீங்க. ஓகே.
எக்ஸாக்ட்டா நான் உங்களை பார்க்கும்போது ஒரு டிபிக்கல் உமன் பக்கத்துல தான் உட்கார்ந்திருக்கேன்னு நினைச்சேன்.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி மோகந்தான்.
இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது thirunangai அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க thirunangai
இந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூக்கின்னு வந்துட்டேன்.
ஆக்சுவலா நீங்க செலக்ட் பண்ண ஸ்பீட பார்த்தா இப்ப நான் கூப்பிட்ட பிறகு செலக்ட் பண்ண மாதிரியே தெரியல எனக்கு. இல்ல
என்ன புடிச்ச எவ்வளவு கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
இதுல யாருக்கு தாய்மை முகம் ரொம்ப இருக்குன்னு நினைக்கிறேன்?
அவங்களுக்கு.
நீங்க தாய்மை முகம். ஓகே.
தெய்வமே.
இவங்களை பார்த்தோன்னா நான் அம்மான்னு நினைச்சிட்டேன்.
அம்மா மாதிரியே தோணுச்சு.
அம்மா மாதிரியே தோணுச்சு.
ஒரு அம்மாவின் முகம். குட்.
மஜா ஆ கயா.
இன்னொருத்தர் ஒரு தாய்மை முகம் வேற யாரா இருக்கு? சுதா. ஓகே, சுதா தாய்மை முகம்.
வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
ஒரு தாய்மையின் முகம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு பையன் சொல்றப்ப அதை கேக்குறப்போ எப்படி இருக்கு?
பையனை முத்தம் கொடுக்கணும் போல இருக்கு.
கேக்கல சத்தமா
கேக்கல.
என்னுடைய அக்கா பையன் என்னுடைய அண்ணன் பையன் கூட என்ன சொல்லல. அது வந்துட்டு இவன் சொல்லும் போது எனக்கு இந்த உலகமே சொல்ற மாதிரி இருக்கு.
சந்தோஷம்.
கால்ல இருந்து தலை வரைக்கும் ஒரு ஜில்லுன்னு இருக்கு. என்ன தொட்டு பாத்தீங்கன்னா வேர்க்குது.
How do I tell you?
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பெண் முகம்?
எனக்கு வந்து ஒரு சீசனுக்கு ஒரு முகம் பிடிக்கும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
அதாவது நான் வந்து ஒரு 20 இயர்ஸ் பேக்ல வந்துட்டு லக்ஷ்மி ரொம்ப பிடிக்கும். லக்ஷ்மியோட அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? நிச்சயமா? சத்தியமா?
அவங்க ஒரு படத்துல வந்து குழந்தை பத்துக்கிற சீன் ஒன்று வரும், என்ன இருக்காண்டம் I think. அதுல வந்து பிரபு வந்து அவங்கள கூட்டிட்டு போய் கட்ட வண்டியில படுக்க வச்சிருப்பார், குழந்தை பிறக்கும்.
எனக்கு வந்துட்டு அந்த எக்ஸ்பிரஷன், எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ட்ரௌசர் சத்தெல்லாம் போட்டிருப்பேன். இப்போ வந்து எனக்கு அந்த லக்ஷ்மியோட எக்ஸ்பிரஷன் வந்துட்டு அந்த படத்துல அந்த பல்ல கடிச்சிட்டு,
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
அந்த கட்ட வண்டி ரெண்டு பக்கம் புடிச்சிட்டு இருப்பாங்க, பிரசவம் நடக்கும். நான் காலையில பாத்ரூம்ல அந்த மாதிரி பண்ணுவேன். Very sorry to say.
எது என்னையா பயமுறுத்துற?
ஆனா இதுல சிரிப்பு மட்டும் இல்ல, இதுக்குள்ள ஒரு பெண்ணாக வேண்டும் என்ற தவிப்பு, ஏக்கம், அப்பா நிறைய இருக்குங்க.
இது பாருங்க, மனுஷனுடைய வாழ்க்கையில எதுவும் நிரந்தரம் இல்ல. இன்னைக்கு சத்தா நாளைக்கு பால்.
விஜயசாந்தி மேடம் வந்துட்டு ஒரு படத்துல மன்னன் நினைக்கிறேன், அதுல வந்துட்டு அவங்க ஆண்களை மதிக்கவே மாட்டாங்க.
Good morning, good morning, good morning.
Rajinikanth sir வந்துட்டு அவங்கள பார்ப்பாங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, தூரமா போய் லைட்டா பார்ப்பாங்க அவர் பாக்குறாரான்னு.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நானும் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
அதே மாதிரி என் தெருவுல நான் நடப்பேன். அந்த படம் அந்த சீசன்ல அப்பவும் நான் ட்ரௌசர் தான் போட்டிருந்தேன். என் தெருவுல யாரும் என்ன பார்க்க மாட்டான். என்னுடைய உணர்வு அவங்களுக்கு எப்படி தெரியும்? நான் பாக்குறதா நினைச்சுக்கிட்டு நான் அப்படியே நெஞ்சு நிமித்தி நேரா நடப்பேன்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
அந்த லாஸ்ட்ல போய் திரும்பி பார்ப்பேன், யாரும் பார்க்க மாட்டான்.
அட பாவி, என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அந்த சீசன்ல வந்து நான் என்ன ஒரு விஜயசாந்தியா நினைச்சிட்டு இருக்கேன்.
என்ன யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? யோ,
பாக்குறவங்களுக்கு இவ என்னதான் இருந்தாலும் பொம்பளை மாதிரி தான். நாம காதலிக்கிற ஒருத்தருக்கு மட்டும்தான் நாம தேவதை.
யோ, நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ. உன்னைய மாதிரி ஒரு 4 பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
நம்ம என்னதான் இந்த சொசைட்டில வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வந்தாலும் ஏய் வாடி செல்லம் அப்படின்னு அவர் இழுக்கிறாரு பாத்தீங்களா?
கண்ணாடி மாதிரி இருக்க நம்ம உறவுல சின்னதா ஒரு விரிசல் கூட விழக்கூடாது.
சின்னதா
அந்த ஒரு சுகம், அந்த ஒரு பரவசம் வந்து என்னுடைய முழு பெண்மையை வந்து நான் அவர்கிட்ட கொடுக்கற ஒரு அர்த்தமா நாங்க பாக்குறோம்.
என்ன பரீட்சையில பயிலான மாதிரி சொல்ற? விவரமா சொல்லுப்பா.
அவருக்காக நான் எதையும் இழப்பேன். அவர் எனக்கு தாலி கட்ட வேணாம், அவர் அவர் வீட்டுல அப்பா அம்மா கிட்ட போய் இவதான் என் பொண்டாட்டின்னு சொல்ல வேண்டாம்.
ரொம்ப பிரமாதம்.
நாலு அறைக்குள்ள என்ன அவர் வந்து மனைவியா ஏத்துக்கிட்ட அப்படிங்கிற ஒரு விஷயம் போதும்.
உங்களை பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்கு, கர்வமாவும் இருக்கு. என்னடா வாழ்த்துக்கள்.
ஒரு தடவை பஸ்லயோ ட்ரெயின்லயோ பார்த்துட்டு வந்த காதல் மாதிரி இருக்காது. கொஞ்சம் பழக்கத்துல வந்துட்டு அவர் கொடுக்குற அந்த அன்பு, அவர் உண்மையான அன்பா பொய்யான அன்பா ஆராய தோணாது. இவங்களுக்கு அவர் மேல ஒரு பெரிய அஃபெக்ஷன் வந்துரும்.
டேய், இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காதடா.
அந்த அஃபெக்ஷன் வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை. வந்துச்சு வச்சுக்கோங்களேன், கடவுளே வந்துட்டு அந்த thirunangai கிட்ட சொன்னா கூட அவங்க மனசு மாறாது.
அப்படியா?
அவருக்காக என்ன வேணா செய்ய தோணும், இறக்க கூட தோணும். அதை தாண்டி வந்துட்டு அவருக்கு திருமணம் செஞ்சு வச்சிடணும்னு தோணும் திருநங்கைக்கு.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
ஏன்னா குழந்தை இப்ப நமக்கு பிறக்காது, அது அதுல தெளிவு இருக்கும் திருநங்கைகளுக்கு. நிறைய பேர் நினைக்கிறாங்க திருநங்கைகிட்ட பழகினா ஏமாத்திடுவாங்க. நிச்சயமா அவங்க திருமணம் செஞ்சு வச்சிருவாங்க.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
அதை வந்துட்டு அந்த 4 மாளவிகா சொன்ன 4 செவுத்துக்குள்ள சொல்லுவாங்க, என்ன வந்து உன் குழந்தைய அம்மான்னு சொல்ல சொல்லு.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
அவர் வந்துட்டு தெரிஞ்ச தெரிஞ்ச ஆன்ட்டிங்கிற மாதிரி அம்மான்னு கூப்பிட சொன்னாரு வச்சுக்கோங்களேன், இவங்க அம்மாவா ஆயிட்டா மாதிரி ஒரு ஃபீல்.
என்னப்பா சொல்ற?
அவர் வந்துட்டு இவங்களுக்கு அந்த குழந்தைய பெத்தா மாதிரி ஒரு ஃபீலோட வாழ்ற திருநங்கைகள் நிறைய பேர்.
நாங்க பெண் உறுப்பை இயற்கையாக நாங்க ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல, உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு முற்று பெற மாதிரியான விஷயங்கள் எதுவும் எங்களுக்கு இல்ல. அப்ப நீங்க இதுல கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாத்தீங்கன்னா நாங்க எதை நோக்கி அந்த ஆணை காதலிக்கிறோம்?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
நிச்சயமா வந்து உடல் சார்ந்த விஷயங்களுக்காக அல்ல.
எனக்கு சாய்ந்து கொள்ள ஒரு தோள், உணர்வு ரீதியான ஒரு பகிர்வுக்கான இன்னொரு மனுஷன், ஒரு சோல்மேட்டா வேணும்.
அதை புரிஞ்சுக்க
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
இப்போ இவங்க பேசும்போது தான் தெரியுது அவங்களுக்குள்ளேயும் தாய்மை அன்புங்கிற ஒரு உண்மையான விஷயம் இருக்குங்கிறது.
எனக்கு ஆண்கள் மேல கோவம் வருது.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அது 100% அந்த லவ் வந்து சக்சஸ்ஃபுல்லா போகாதுன்னு தெரிஞ்சும் இவங்க மேல அவங்க ஏன் அட்வான்டேஜ் எடுத்துட்டாங்கன்னு எனக்கு கோவம் வருது.
ஓ, அப்படியா விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.